உங்களில் எத்தனை பேர் underarms வந்து பிளாக்காக இருக்குன்னு சொல்லி இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க? முக்கால்வாசி பேருக்கு இந்த அண்டர் ஆர்ம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்காக தான் இருக்கும். அதை எப்படி ஒயிட்டன் பண்ணுறது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு பேக் தான் ரெடி பண்ணி காட்ட போகிறேன். நம்மளோட ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான பேக்கு. இது அண்டர் ஆர்முக்கு மட்டும் கிடையாது. உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து பிளாக்னஸ் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணி உங்களோட ஸ்கின்னை வந்து ஒயிட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. இந்த தக்காளியை இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வேக வைக்க போகிறேன். இது வந்து நமக்கு சாஃப்டாக கிடைக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுக்கணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் இது போல் தண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பெரிய தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ ஆன் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வேக விடுங்க. தோல்லாம் மேலே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வெந்திருக்கணும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த உருளைக்கிழங்கு தக்காளிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னுக்கும் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய பிளாக்னஸை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். உண்மையை சொல்லப்போனால் இது வந்து ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாறி நம்ம ஸ்கின்னில் வந்து வேலை செஞ்சு நம்ம ஸ்கின்னை வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டன் பண்ணும். ஸோ அதனால தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் தக்காளி எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். அதையுமே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டு நான் நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ் பண்ணுறேனோ அந்த மாதிரி நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதுக்கு மேலே உள்ள தோல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வளண்டு கலண்டு வந்துடும். இப்போ நம்ம உரிச்சோம் அப்படின்னா அழகாக உரிக்க வந்துடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை வந்து தக்காளி ஆற வச்சு வச்சுக்கோங்க. தக்காளி ஆறுனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி வேக வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. அதை அப்படியே வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு லைட்டாக நம்ம ஃபேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அது நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து டோனராக ஹெல்ப் பண்ணும். இப்போது ஆறுன தக்காளியை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய காஃபி பவுடர் தான் வந்து ஆட் பண்ணுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பிராண்டே வந்து பயன்படுத்திக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கடலை மாவு நம்மளோட ஸ்கின் எந்த அளவுக்கு ஒயிட்டன் பண்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். கடலை மாவுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு கூட சேர்க்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிளாக்னஸ் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இப்போது நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்சியில் இந்த மாதிரி நல்லா பேஸ்டாட்டாக அரைச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதை தனியாக வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப நிறைய பொருட்கள்லாம் சேர்க்கல. வீட்டில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். சூப்பராக இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்பீங்க. ஒரு 2 டேஸ் 3 டேஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே திரும்ப ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட அண்டர் ஆர்ம்ஸில் வந்து அப்ளை பண்ணணும். உங்களுக்கு கருப்பாக இருக்க இடத்துல நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ட்ரையாக விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நார்மலாக நீங்கள் குளிச்சுட்டு வந்தாலும் சரி, இல்லைனா அந்த ஏரியாவை மட்டும் நீங்கள் தொடச்சி எடுத்தாலும் பரவாயில்ல. உங்களோட underarms வந்து ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னா டெய்லி பேசிஸில் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப கருப்பு இல்லை, லைட்டாக கருப்பாக இருக்குது அப்படின்னா ஒரு வீக்குக்கு 2-3 டைம் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது underarms வந்து பார்த்திங்கன்னா பிளாக்காக இருக்கிறது ஒயிட்டன் ஆகும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸ்லேயே வந்து பிளாக்னஸ் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் பேக் தான். ஸோ இதை வந்து நீங்கள் underarms ப்ரைவேட் பார்ட்ஸில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களோட ஹோல் பாடிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நெக்கு கருமையாக இருக்குது, ஃபேஸ் மட்டும் கருமையாக இருக்குது, ஃபோர்ஹெட் மட்டும் கருமையாக இருக்குது அப்படின்னா கூட அந்த பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நல்ல ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்படுது அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் நிறைய பியூட்டி டிப்ஸ் வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள்.